இன்றைய வசனம் ரோமர் 5ஆம் அதிகாரம் 8வது வசனம். நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் என்று சொல்லி நாம் வசனத்திலே வாசிக்கிறோம். நாம் பாவிகளாய் இருந்தபோதே கிறிஸ்து நமக்காகவே தம் உயிரையே கொடுத்தார், உயிர்த்தார். அவருடைய அன்பை நமக்கு விளங்க பண்ணினார். பிரியமானவர்களே, நம் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறார். இந்த உலகத்திலே பாவத்திலிருந்து அசுத்தத்திலிருந்து நம்மை மீட்டெடுத்து அவருடைய அன்பை விளங்க பண்ணுவதற்காகத்தான் அவர் இத்தனை பாடுகளையும் அவர் நமக்காகவே சகித்துக் கொண்டார். பிரியமானவர்களே, நாம் அவரோடு கூட ஐக்கியப்படும் பொழுது நம்முடைய பாவங்களை எல்லாம் அவர் மன்னித்து நம்மை அவருடைய பிள்ளைகளாக மாற்றி அவருடைய அன்பை நமக்கு வெளிப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, அவர் அன்புள்ள ஒரு தகப்பன். அவரோடு கூட நீங்களும் கூட ஜெப வாழ்க்கையின் மூலமாய், வேத வாசிப்பின் மூலமாய் அவரோடு கூட நீங்க ஐக்கியப்பட முடியும். அவரோடு கூட பேச முடியும். அவர் உங்களோடு கூட பேசுவதை நீங்க கேட்க முடியும். பிரியமானவர்களே, அவருடைய அன்பு விலையேற பெற்ற அன்பு. பிரியமானவர்களே, உலகத்தில் உள்ள மனிதர்களுடைய அன்பு மறந்து போகலாம். உலகத்தில் உள்ள மனிதர்களுடைய அன்பு மாயமான அன்பு. பிரியமானவர்களே, எல்லா மனிதர்களும் ஒரே போல நம்மிடத்துல அன்பு செலுத்த மாட்டாங்க. மாயமான ஒரு அன்பை செலுத்துவாங்க. ஆனா இயேசுவின் அன்பு விலையேற பெற்ற அன்பு பிரியமானவர்களே, மனதுருக்கமுள்ள ஒரு அன்பு பிரியமானவர்களே. ஆனா நம் மீது அவ்வளவு ஒரு நினைவாக இருக்கின்றார். அந்த அன்புக்கு நம்மளை அவமானப்படுத்தவே தெரியாது பிரியமானவர்களே. எவ்வளவு துணிகரமாய் புறக்கணித்து பாவத்திலே உழன்று பரிசுத்த வாழ்க்கையில விழுந்து, இல்ல பரிசுத்த வாழ்க்கை இல்லாம விழுந்து விழுந்து எழுந்தாலும் கூட என் மகன் என் மகள் என்று சொல்லி என்னை கூப்பிட மாட்டார்களா என்று சொல்லி அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். ஐயோ, என் பிள்ளை அந்த பாவத்திலே விழுந்து விட்டு மறுபடியும் என்னை எழும்ப முடியலையே, என்னை நோக்கி பார்க்க மாட்டாங்களா, ஐயோ என் ரத்தத்தை நான் சிந்தி வச்சிருக்கிறேனே, அந்த ரத்தத்தால் என் பிள்ளையை நான் கழுவி சுத்திகரித்து என்னுடைய பிள்ளையாய் நான் மாற்றிக்கொள்வேனே, ஐயோ என்னுடைய பிள்ளை என்னிடத்திலே வராதா என்று சொல்லி அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் பாவத்தை அறிக்கையிடும் பொழுது கூட பல நேரங்களில் அவர் உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களை தூக்கி எடுத்து நிறுத்தி மறுபடியும் ஓட வைக்கிறார். ஆனாலும் செய்கின்ற தவறுகளை மனிதர்கள் பார்க்கும் பொழுது அவமானப்படுத்துவாங்க. இவன் இப்படி இவள் இப்படி என்று சொல்லி அவமானப்படுத்துவாங்க. ஆனா ஆண்டவர் பாருங்க, ஒரு நாளும் உங்களை அவமானப்படுத்தவே மாட்டார். பிரியமானவர்களே, அவர் எப்படிப்பட்ட அன்புள்ள தேவன் பிரியமானவர்களே. சில நேரங்களில் இந்த உலகத்தின் மனிதர்கள் கூட நீ ஒன்றுக்கும் உதவாதவன் உதவாதவள் அப்படின்னு சொல்லி கூட தூக்கி எறிந்து போடுவாங்க, வார்த்தைகளினால தூற்றி பேசுவாங்க. ஆனா கர்த்தர் அப்படி இல்லை பிரியமானவர்களே. குப்பையிலிருந்தோ புழுதியிலிருந்தோ உங்களை தூக்கி எடுத்து உங்களுடைய கரத்துக்குள்ள வச்சு உங்களை பயன்படுத்த கூட முடியும் பிரியமானவர்களே. அவர் உங்களை பயன்படுத்துவார். அவர் நம்மை புறக்கணியாத தேவன் பிரியமானவர்களே. அந்த அன்பு எவ்வளோ விலையேற பெற்ற அன்பு பிரியமானவர்களே. உலகத்துல மிகப்பெரிய ஒரு பாவம் விபச்சார பாவம். ஆனா அந்த பாவத்தை செய்த ஸ்திரியை கூட யாரும் மன்னிக்கல. நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஒருவேளை அந்த பாவத்தை செய்த ஸ்திரியை கூட கொலை செய்ய கற்களை எடுத்த போது கூட தன் கரங்களால் மன்னிப்பையும் அவருடைய வார்த்தையினால மறுவாழ்வையும் கொடுத்து ஆசீர்வதித்த அன்பு பிரியமானவர்களே. இயேசுவின் அன்பு, அன்புள்ள தகப்பனாக தாயாக நம்மை நேசிக்கும் அன்புள்ள தேவன் இயேசு கிறிஸ்து நமக்கு இருக்கிறார் பிரியமானவர்களே. அவரை நோக்கி கூப்பிடுங்க. ஒருவேளை நான் இந்த பாவத்தை செஞ்சுட்டேன், இந்த பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை தருவாரா, இந்த பாவத்தை மன்னிப்பாரா, நான் இப்படியெல்லாம் நான் செஞ்சுட்டேனே அப்படின்னு சொல்லி நீங்க ஒருவேளை மனம் வருந்தி கொண்டிருக்கிறீங்களோ, கவலைப்பட்டு இருக்கிறீங்களோ, கவலைப்படாதீங்க. மனிதர்களிடத்துல நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை பிரியமானவர்களே. நீங்க ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே நான் அந்த தவறை செஞ்சுட்டேன், என் பாவத்தை மன்னிச்சிருங்கப்பா என்று சொல்லி நீங்க சொல்லும் பொழுது, கண்ணீர் வடித்து உங்கள் பாவத்தை நீங்க அறிக்கையிடும் பொழுது அவர் உங்கள் பாவங்களை மன்னித்து அவர் அணைத்துக் கொள்வார் பிரியமானவர்களே. அன்றைக்கு வேதாகமத்தில் வாசிக்கிற அந்த விபச்சார ஸ்திரியை எப்படி கொலை செய்ய முற்பட்டாங்க, ஆனாலும் அவர் மன்னிப்பை கொடுத்து ஆசீர்வதித்தார் அல்லவா, மீட்பை கொடுத்து வாழ வைத்தார் அல்லவா. அதே தேவன் இன்றைக்கும் கூட உங்களையும் அப்படியே வாழ வைப்பார். நீங்க கலங்காதீங்க. அந்த பாவத்தை அறிக்கையிட்டு மறுபடியும் அந்த பாவத்துக்குள்ளே நீங்க செல்லாதபடி உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை நீங்க பரிசுத்தமாக காத்துக்கொள்ளுங்க பிரியமானவர்களே. உங்களுக்கு பெரிய ஒரு விடுதலை உங்களுக்கு கர்த்தர் தருவார். நீங்க ஒருவேளை நீங்க இதுவரையிலும் நீங்க அப்படி ஜெபிக்கலைன்னா கூட ஆண்டவரிடத்துல கேளுங்க. நீங்க ஒருவேளை ஜெபிக்க தெரியலன்னா கூட அழகான வார்த்தைகளை சொல்லி சொல்லி ஜெபிச்சாதான் ஆண்டவர் கேட்பார், இல்லைன்னா கேட்க மாட்டாரோன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். இல்ல பிரியமானவர்களே, உங்களுடைய ஒரு குழந்தையை போல நீங்க ஏசப்பா என் பாவத்தை மன்னிச்சிருங்க, என்னை நேசிங்கப்பா, நான் உண்மை நேசிக்க வந்திருக்கிறேன்ப்பா, எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு நீங்க ஒரு குழந்தையை போல கேளுங்க. ஏசப்பா அருமையா உங்கள் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுக்கு மனம் திரும்புதலை கொடுத்து ஒரு புதிய வாழ்வை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, கலங்காதீங்க. நான் பாவி என்று நீங்க நினைக்காதீங்க. நாம் எல்லாரும் நீதிமான்கள் அல்ல, பாவிகள் தான். நம்மை மனம் திரும்பி அவருடைய பிள்ளைகளாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் நமக்காக இத்தனை பாடுகளையும் சிலுவையில் அவர் சகித்தார், வெற்றி சிறந்தார். பிரியமானவர்களே, அந்த அன்புள்ள தகப்பனை பிடித்துக் கொள்ளுங்க, அவர் உங்களை வாழ வைப்பார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.